தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவிலிருந்து 18 எம்எல்ஏக்கள் விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். அதிமுகவிலிருந்து 18 எம்எல்ஏக்கள் விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா காலமானார். அதற்கு பின்பு சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் சிறைக்கு செல்லும் முன்பாக டிடிவி தினகரனை துணை பொதுச் செயலாளராக நியமித்துவிட்டு சென்றார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிவிட்டு சென்றார். ஆனால் சசிகலா சிறைக்கு சென்ற பின்பு கட்சியில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டன. ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி இருவரும் இணைந்து கொண்டு டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து நீக்கினர். சசிகலாவையும் கட்சியிலிருந்து நீக்கினர். ஓபிஎஸ் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் டிடிவி தினகரன் பக்கம் அதிமுக எம்எல்ஏக்கள் 18 பேர் சென்றனர். 18 எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இருந்து விலகினர். எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ் தலைமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் டிடிவி தினகரன் பக்கம் 18 எம்எல்ஏக்கள் சென்றனர். 18 எம்எல்ஏக்கள் டிடிவி தினகரன் பக்கம் சேர்ந்ததை தகுதி இழப்பு செய்யுமாறு அதிமுக சார்பில் சபாநாயகருக்கு மனு கொடுக்கப்பட்டது. சபாநாயகர் தனபால் 18 சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்தார். தங்க தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி, மாரியப்பன் கென்னடி உள்ளிட்ட 18 எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்தார். அதிமுகவிலிருந்து விலகி டிடிவி தினகரன் பக்கம் சென்ற 18 எம்எல்ஏக்கள் வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. தகுதி நீக்கம் செல்லும் என்று நீதிபதி தீர்ப்பளித்தார். 2019ஆம் தேதி 19ஆம் ஆண்டு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அந்த 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. ஆனால் டிடிவி தினகரன் சார்பில் நிறுத்தப்பட்ட 18 வேட்பாளர்களும் தோல்வி அடைந்தனர் என்றே சொல்ல வேண்டும். 18 எம்எல்ஏக்கள் அதிமுகவிலிருந்து விலகிச் சென்றார்கள். ஆனால் அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். ஒரு சிலர் அதிமுகவுக்கு திரும்பி வந்தனர், ஒரு சிலர் திமுக பக்கம் சென்றனர். பெரும்பாலானோர் டிடிவி தினகரனை விட்டு விலகிச் சென்றனர். அவர்கள் அதிமுகவில் இருந்தால் ஏதாவது ஆதாயம் அடைந்திருக்கலாம். அதிமுகவிலிருந்து விலகிச் சென்றது அவர்களுக்குத்தான் இழப்பு, அதிமுகவுக்கு இழப்பு அல்ல.